Online kalvi ரேடியோவுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் வகுப்பு மாணவர்கள் ஆரம்பத்தில் சிறிதளவுதான் கலந்து கொண்டார்கள். இப்பொழுது வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் கலந்து கொள்கிறார்கள். தொடக்கத்தில் என் மாணவர்கள் தயங்கி தயங்கி பேசிய மாணவர்கள் இப்பொழுது மிகவும் நன்றாக பேசுகிறார்கள். இதன் மூலமாக நினைவாற்றல், உள்ளார்ந்த திறமைகள், உச்சரிப்பு, ஏற்ற இறக்கம், குரல் ஏற்ற இறக்கம் இதோடு பேசுகிறார்கள். ஒவ்வொரு மாணவனும் மிகவும் அருமையாக படிக்கிற வாய்ப்பை இந்த ஆன்லைன் kalvi radio பயன்படுத்தியுள்ளது. பெற்றோர்களும் இதில் மிகவும் ஆர்வமாக ஈடுபடுகிறார்கள். மாணவர்களும் மிகவும் ஆர்வமாக ஈடுபடுகிறார்கள். வந்து ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் மாணவர்கள் தேச தலைவர்களை பற்றியும் அறிவியல் அறிஞர்களை பற்றியும் தெரிந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தொடக்க கல்வியிலேயே அறிவியல் அறிஞர்கள் எதை எதையெல்லாம் கண்டுபிடித்தார்கள் என்பதை தெரிந்து கொள்கிறார்கள். ஒவ்வொரு தேச தலைவர்களும் என்னென்ன தியாகம் நம் நாட்டிற்காக என்னென்ன தியாகம் செய்தார்கள் என்பதை அறிந்து கொள்ள இந்த தொடக்க கல்வியிலே அறிந்து கொள்ள மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. பெற்றோர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள், மாணவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த ஆன்லைன் kalvi radio மூலம் என்னுடைய மாணவர்கள் வருகை சதவீதம் அதிகரித்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.